வ வார்ப்பு பாக்ஸில் இப்போது வந்திருக்கிற லேட்டஸ்ட் மெத்தடு, ஏற்கனவே இருக்கிறதுல இன்பில்டு சுவிட்சு கிடையாது. இப்போ இன்பில்டு சுவிட்ச் இருக்குது. நாம் இதுக்குன்னு தனியாக சுவிட்சு லைட்டு அங்கே வைக்கிறதில்ல காவடியில், அது வைக்க தேவையில்ல, இன்பில்டாக இதிலே இருக்குது. இப்போ இந்த பாக்ஸை பாருங்கள், ரொம்ப சிம்பிளான லைன் தான். இங்கே ஃபியூஸ் இருக்குது. இது எம் எல்லாமே ப்ளக் அண்ட் ப்ளே. ஏதாவது போர்டு கீடு போச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து ஒயர் வந்து கனெக்ட் பண்ணால் போதும். எல்லாம் கனெக்டட் டைப் தான், நீங்கள் சால்டர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா போர்டும் வந்து தனித்தனியாகவே ஸ்பேர் கிடைக்குது. ஈஸியாகவே நீங்கள் தறியாண்டே வச்சு மாற்றிக்கலாம், சால்டர் இல்லாமல். சரி, இதுக்கு எப்படி லைன் போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதனுடைய லைன் செட்டிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து நம்ம வந்து சப்ளை கொடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த ஒயர் வந்து சப்ளை ஒயர் தெரியுதுங்களா? சாக்கெட்டு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் வந்து சப்ளை. இதில் எல்லுன்னு போட்டிருக்கு, அது வந்து நமக்கு ஃபேஸ் கொடுங்க. என்னன்னு போட்டுறதுல நியூட்ரல் கொடுங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு இருக்கிறது இது பாருங்கள், நல்லா தெளிவாக தெரியுதா? Coil line. அதுக்கு அடுத்த ரெண்டு இருக்கிறது. இந்த பேப்பரும் நம்ம உங்களுக்கு ஒன்று கொடுத்துருவோம் நாங்கள். அதுக்கு அடுத்த ரெண்டு இருக்கிறது காயில் லைன். இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், பிளாக் கலர் ஒயர் இருக்கா? இது தறியோட பாடியில் எத்துமே கொடுக்கணும். ஏதாவது ஒரு போல்டில் கொடுத்துட்டீங்கன்னா பாடி எர்த்து ஒர்க் ஆகும். இந்த ஒயர் வந்து ரெட் ஒயர் வந்து பாரில் கொடுக்கணும். இந்த லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது பின்னில் இருக்கிறது பார். இந்த லாஸ்ட் பின்னு வந்து உங்களுக்கு பாடி எர்த்தாக வரும். இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பவர் சப்ளை போடுறேன். இந்த காயில் இங்கே இருக்குது, சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் இண்டிகேட்டர் லைட்டு இங்கே எரிஞ்சிட்டு இருக்குது. க்ரீன் கலர் லைட் தெரியுதுங்களா? க்ரீன் கலர் லைட் தெரியுதா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஒயர் தெரியுதா? இந்த ரெட்டும் பிளாக்கும் ஷார்ட் பண்ணுறேன். இப்போது பிரேக் ஆயில் அடிச்சிருச்சு. இங்கே மல்டி கலர் லைட்டு எரியுது. இந்த மல்டி கலர் வந்து சிங்கிள் கலராக இருந்தால் தறியாண்ட தெரியாது அப்படின்றதுக்காக தான் மல்டி கலர் போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஆஃப் ஆயிடுச்சா, நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. இந்த பிளாக் கலர் பட்டனை அப்படியே ரீசெட் பண்ண வேண்டியதுதான். நம்ம அங்கே அழுத்துறது இங்கே அழுத்திக்கலாம், நம்ம எக்ஸ்ட்ரா போட தேவையில்ல. இப்போ மறுபடியும் ஷார்ட் பண்ணுற பாருங்க. பிரேக் ஆயில் வெளில எடுத்துடலாம். இந்த ரெண்டு ஒயரை பின்னு வேறு மாதிரி நான் ஷார்ட் பண்ணி விட்றேன். இப்போ இந்த மல்டி கலர் லைட்டு எரியுது. இப்போ நம்ம இதை இப்படி ஸ்டாப் பண்ணுறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான லைன் தான். இங்கே இதில் ரெண்டு டிப் சுவிட்ச் இருக்குது பாருங்கள். இதில் ஒன்று ஆன் ஆகிருக்கு, அது தெரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது ஏன் ஆன் ஆகிருக்குன்னா, இது ரெண்டுமே ஒரே கனெக்டிவிட்டி தான். ரெண்டும் ஒரு சுவிட்சாக இருந்தால் டேமேஜ் ஆகும் தான் டபுளாக கொடுத்துருக்கோம். இதில் ஆன் பண்ணியிருந்தால் உங்களுக்கு இந்த சுவிட்சு வேலை செய்யும், இங்கே நீங்கள் அழுத்திக்கலாம். இல்லை எனக்கு இந்த செட்டப் வேணாம், நான் தறி மேலே எடுத்து போய் வச்சுக்கிறேன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும். இது ஆஃப் பண்ணுற பாருங்கள், ஆஃப் பண்ணிடணும். ரெண்டுமே ஆஃபில் இருக்கணும். இப்போ இங்கே ஒரு ரெண்டு லைன் இருக்குல்ல, இந்த லைனில் போட்டு நீங்கள் என்ன பண்ணால் காவடி மேலே எடுத்துன்னு போயிட்டு ரீசெட் சுவிட்சை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ரெண்டு லைன் இங்கே போட்டுருக்கணும். அந்த லைட்டு எரியலைன்னா இந்த சப்ளைவை மாற்றி கொடுங்க, ப்ளஸ்ஸு மைனஸை மாற்றி கொடுங்க. அங்கே பல்பில் மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இங்கே வேணாம் அப்படின்னா இந்த லைனை எடுத்துட்டு இந்த ரெண்டு சுவிட்சில் ஒரு சுவிட்சை ஆன் பண்ணணும், இல்லை ரெண்டு சுவிட்சுமே ஆன் பண்ணலாம், ரெண்டுமே ஒன்று தான். ஆன் பண்ணிட்டா இங்கே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதை ஆஃப் பண்ணிட்டா இங்கே ஒர்க் ஆகும். நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டுத்துக்குமே லைன் போட்டுறக்கூடாது, ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்கணும். ஒன்று இங்கே எக்ஸ்டர்னலாக வெளியில் போட்டுக்கணும், அப்போ இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும். இல்லை இன்பில்டு இருக்கிற சுவிட்சு ஒர்க் ஆகணும்னா இந்த சுவிட்சை ஆன் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு இங்கேயும் வச்சுட்டு தறியிலையும் வச்சிங்கன்னா ரெண்டு இடத்துல லைட் ஏறிய ஆரம்பிச்சிடும், அப்புறம் ரீசெட் ஆகாது. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும்.